வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின். அப்புறம் சொல்றார், வாய்த்தது நந்தமக்கு இது ஓர் பிறவி. ஐயா, எங்கேயோ மனிதனா பிறக்காம நம்மளை தமிழ்நாட்டுல பிறக்க வச்சிருக்கிறானே, கொஞ்சம் சிந்திச்சு பாரியா. நமக்கு அது சிந்திக்கிற நேரம் இல்ல, சிந்திக்கிற கெப்பாசிட்டி இல்லாதனால அட போங்க, அவங்களுக்கு எப்ப பார்த்தா இதே பொழப்பா போச்சு. ஏன் நம்ம கிடைச்ச கறி பிறப்பு பிறச்சு கிடைச்ச அது என்னத்த போய் பிறச்சு எங்களுக்கு தானே தெரியும் அங்க பொழப்பு என்னன்னு அப்படின்னு நினைச்சு சங்கடப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறவங்க இல்லவே இல்லை. ஆனந்தம் இருக்கிறது, பேரானந்தம் இருக்கிறது. கிடைத்தற்கரிய வாய்ப்பு என்பது நமக்குத்தான் இருக்கிறது என்பதை நீங்க திருவருளை நோக்கி போங்க, அப்பதான் தெரியும். நீங்க உலகத்தை நோக்கி போயிட்டு எட்டாத பொருள் மேல நோக்கி ஓடிட்டு ஓடிட்டு எனக்கு கிடைக்கல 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 போங்க. எட்டுகிற பொருள் இங்க இருக்குது. உணர்வுக்கு உரியவன் இருக்கிறான், உயிருக்குயிரான் இருக்கிறான். அவனை அல்லவா நோக்கணும். அவன்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள், அவனை தவிர வேறு பொருள் இல்லை என்பதை நீங்க உணர்கிற காலத்தில் தான்.